குருவே சரணம் சரணம்.
ம். ம்.
தாட்ஸுக்கும் மூச்சுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு.
ம்.
சரிங்களா? மூச்சோட எந்த அளவுக்கு நம்ம மூச்சோட டிராவல் பண்றோமோ, நம்ம சுவாசத்தோட டிராவல் பண்றோமோ, அந்த அளவுக்கு நம்மளோட தாட்ஸ் வந்து குறையும்.
ம். ம்.
குறைய குறைய நமக்கு வந்து நம்மளோட ஆத்மாவோட உள்ளுணர்வை வந்து நம்மளுக்கான அந்த நுழைவாயில் திறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம். ம்.
பட் தாட்ஸ் வர்றப்ப வந்து நெகட்டிவ் தாட்ஸ்ன்றது ஏன் வருது அப்படின்னு கேட்டா, முதல்ல எல்லாமே நம்ம பிரபஞ்சத்தோட இயற்கையில வந்து நெகட்டிவ் தான் முதல்ல வந்து வெளியே ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதுல இருந்தா கெட்டதுல இருந்தா நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
சரி, அந்த வழியில போறப்ப அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஒவ்வொருத்தருக்கு, எனக்கு வந்து நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் அந்த எங்ககிட்ட, ஏன்னா நானும் yoga மாஸ்டர், என்ன நிறைய கேட்பாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கு, அது எப்படி போறதுன்னு.
ம். ம். ம்.
நம்ம மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தாலும் அந்த மூச்சு பயிற்சி நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, நான் செய்யறேன்.
ம்.
பட் மெடிடேஷன் கொடுக்குறீங்க, நாங்க செய்யறோம். அந்த மெடிடேஷன் டைம்லயே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான் வருது.
ம். ம்.
அப்ப என்ன பண்றோம்? அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போகணும், நீங்க அதை விட்டு போங்கன்னு சொல்றீங்க, ஈஸியா சொல்லிடுறீங்க.
ம்.
ஒரு எண்ணம் வருதா அதை விட்டுட்டு அடுத்தடுத்து போங்கன்னு ஈஸியா சொல்லிடுறீங்க. அந்த எண்ணம் வந்து மனசை போய் உள்ள குழப்பி அதுக்குள்ளேயே தான் டிராவல் பண்ண வைக்கிறதே தவிர அதை விட்டு வெளியே வர போனது ஏன்?
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப நாங்க எப்படி வந்து அந்த இதுக்குள்ள போக முடியும், அதை தா தாண்டி எப்படி போக முடியும் அப்படின்றது.
ம். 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 ம்.
இது நான் பல குருமார்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம். ம்.
ஒரு முழுமையே வந்து யாரா யாருக்கிட்டுமே எனக்கு இன்னும் கிடைக்கல.
பதில் கிடைக்கல.
ஐயா வணக்கம். மூச்சுக்கும் எண்ணத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இப்போ தான் நீங்கள் அடுத்த லெவலில் வரீங்க. யோகாசனங்கிறது அன்னமய கோஷம் சம்மந்தப்பட்டது, மூச்சுங்கிறது பிராணமய கோஷம் சம்மந்தப்பட்டது. இதில் ஒரு ரகசியம் அடங்கியிருக்கு பாருங்கள். மூச்சுக்கும் எண்ணத்துக்கும் மிக நெருங்கிய சம்பந்தோடு நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனால் எண்ணம் வந்து நெகட்டிவ் எண்ணம் வருது, என்ன பண்ணுறது, அது என்னால் எப்படி நிறுத்துன்னு கேட்குறீங்க. மூச்சு இருக்கிற வரைக்கும் எண்ணம் இருக்க தான் செய்யும். ஏற்றி இறக்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்கள்னு சொல்லி திருமந்திரத்தில் திருமூலர் பாடியிருக்கார். என்னதான் மூச்சை ஏற்றி இறக்கி வந்து பிராணாயாமம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த மூச்சை பிடிச்சி கூடிய ஆட்கள் வந்து இங்கே இல்லை. அப்படி அவனா ஒருத்தன் பிடிக்கக்கூடிய டெக்னிக் இருந்தானா அவன் தாண்டி போயிடுவான் அப்படிங்கிற சமாச்சாரத்தை சொல்லியிருப்பார். அப்போ இதில் ஒன்று நல்லா தெரிஞ்சு போச்சு, மூச்சு இருக்கிற வரைக்கும் எண்ணம் இருக்கும். ஏன்னா எண்ணத்தோட தொடர்பு முடிஞ்சிருக்கு. எப்போ மூச்சு இல்லாமல் போதோ அப்போ எண்ணம் இல்லாமல் போயிடும். அப்போ மூச்சு இல்லாமல் போனால் நீ செத்து போயிடுவ. அப்போ நீ உசுரோடு இருக்க வரைக்கும் எண்ணம் இருந்துகிட்டு தான் இருக்கும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு நீங்கள் சொல்கிறதுலேருந்தே. இப்போ மூச்சுன்னு ஒன்று இருந்தால் எண்ணம்னு ஒன்று இருக்கும், மூச்சுன்னு போனால் தான் எண்ணம் போகும். அப்போ அந்த எண்ணத்தை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா நம்ம சம்மந்தப்பட்டதில் நம்ம இல்லாமல் வேறு ஏதோ ஒன்று. ஓகே சார், நான் தியானம் சொல்லிக் கொடுக்குறேன் வரவங்களுக்கு. ஒன் நம்பர் ஒன், தியானத்தை யாராலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்பர் டூ, தியானத்தை யாராலும் கற்றுக்கவும் முடியாது. ஸோ தியானம் சொல்லிக் கொடுக்குறதே எங்கள் தவறு. ஏதோ ஒரு செயலை செய்கிறோம் தியானம்னு நினச்சிக்கிட்டு அவ்வளோதான், அது தியானம் இல்லை. எதுவுமே இல்லாத நிலைக்கு பேர் தான் தியானம். ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தியானம் இல்லை.
அப்படி செய்யும்போது நெகட்டிவ் தாட்ஸ் தான் அதிகம் வருது. இருக்கிறது தான் வரும். உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அதான் வரும். தொட்டியை போட்டு அலசணும்னா அதுக்குள்ளே என்ன இருக்கோ அது வரும். மீன் இருந்தால் மீன் வரும், நத்தம் இருந்தால் நத்தம் வரும், அழுக்கு இருந்தால் அழுக்கு வரும், சுத்தமான தண்ணியாக இருந்தால் சுத்தமான தண்ணி வரும். சிம்பாலிக்காக நம்மளால் சொல்லி வச்சுருந்தான். பாற்கடல்னு ஒரு கடல், மேருமலைன்னு ஒரு மலையை தூக்கி உள்ளே போட்டான். அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆதிசேஷனுங்கிற பாம்பை பிடிச்சி சுற்றுனா ஒரு பக்கம் அரசர் நிலத்தான், ஒரு பக்கம் வந்து தேவன் நிலத்தான். பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்படி ஏதாவது பண்ண முடியுமா? ஒரு கடலை வந்து மலையை தூக்கி போட்டு கடலாம் சிம்பாலிக்காக பல விஷயங்களை சொல்லி வச்சுருக்கிறான். கடலுங்கிறது நம்மளோட மனசு, நம்மளோட மனம் தான் கடல். அந்த மனம்ங்கிற கடலுக்குள்ளே நம்ம அந்த பாம்பு தான் மூச்சு. அசுரர்கள் தேவர்கள்லாம் வடகலை பிங்கலை. இந்த வடகலை பிங்கலை இருக்கு இல்லையா, அந்த வடகலை பிங்கலையை வந்து ஒரு பக்கம் வடகலை வந்து நம்ம தேவர்களும், இடகலை வந்து பிங்கலை வந்து நம்ம அசுரர்கள்னு சொல்கிறோம். மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வருது, இன்டால் இன்டால் கடைகள், அதான் ஆதி பாம்புன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு யுக்தியை நம்ம யூஸ் பண்ணி தியானம், ஏதோ ஒரு யுக்தி, பிராணாயாம யுக்தி, ஏதோ ஒரு யுக்தியை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா கடையிறோம். எங்கேயாவது மனசை கடையிறோம். தியானம்னு சொல்லிட்டு அதானே பண்ணுறோம். உள்ளேருந்து என்ன வருதுன்னா, ஃபஸ்ட்டு என்ன வந்தது? கெட்டதாக தான் வந்தது. என்னென்ன கெட்டதோ அதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நல்லதெல்லாம் வந்தது. எல்லாம் சேர்ந்து முடிச்சதுக்கப்புறம் தான் மேட்ரு வந்தது, அமிர்தம் வந்தது. அந்த மாதிரி நீங்கள் தியானம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு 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 மேருமலையை யூஸ் பண்ணிவிட்டு அது மூச்சை பிடிச்சிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னாக்க கெட்டது தான் முதல்ல வரும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறது அதுதான் இருக்குது. ரொம்ப கம்மியாக தான் நல்லது இருக்குது. மனுஷன் மனசில் என்ன இருக்குது உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இருக்கிறது தான் வரும், கெட்டது வரும், இருக்கிறது தான் வரும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது உங்களுக்கு. மூச்சு இருக்கிற வரைக்கும் என்ன இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மூச்சு இருக்கிற வரைக்கும் என்ன இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது கெட்டெண்ணம் தான் அதிகமாக வரும், வந்துக்கிட்டு தான் இருக்கும். என்னால் அதை மீறி போக முடியல, தாண்டி போகணும்னா எப்படி முடியும்? முதல்ல நீ நீ அதுங்கிற நினப்பில் இருக்க, நீ மனமய கோசத்தில் இருக்க, நீ தான் மனம் நினச்சிட்டு இருக்க. அதை தாண்டி போகணும். அங்கே தான் குரு தேவைப்படுறான். அதை தாண்டின ஒரு ஒருத்தன் ஏதோ அந்த காலத்தில் இறை, அதனால தான் சிவன்கிட்டேருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. சிவன்கிட்டருந்து பாரிட்டு வந்து, பாரி நந்திக்கிட்ட வந்து, அப்புறமா முனிகிட்ட வந்து அஷ்டமா அப்படி வந்து வந்து ஒருத்தருக்கா வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்றுமில்லாத சமாச்சாரத்துலேருந்து தான் ஒரு பெரிய விஷயம் வந்தது. சிவன்னா ஒரு மனுஷன் கிடையாது. ஒன்றுமில்லாத சமாச்சாரத்துலேருந்து ஒரு சமாச்சாரம் வந்தது. அப்போ இறங்கப்படுறது அதெல்லாம் ஒன்றுமில்லாததுலேருந்து ஒன்று அருளப்படுறது, செய்யப்படுறது, மனிதனால் செய்யப்படுறதோ மனிதனால் கற்றுக்கப்படுறதோ மனிதனால் கண்டுபிடிக்கப்படுறதோ கிடையாது தியானங்கிறதெல்லாம். அதெல்லாம் இறங்குற சமாச்சாரம். அது வந்து இறங்குது. இறங்குனவன் வந்து என்ன பண்ணுறான், அடுத்தவன் வந்து அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போக முடியும். எவனுக்குள்ளே இறங்கி இருக்குதோ அவன் வந்து என்ன பண்ணுவான், அடுத்தவனுக்கு அதை காமிச்சு விடுவான். அப்படித்தான் வந்து பண்ண முடியும் ஒழிய, என்னோட முயற்சியால் நான் தியானம் பண்ணி நான் பூர்வ கும்பகம் பண்ணி நான் அடைஞ்சனும் பில்குல் நடக்கவே நடக்காது.
அவனா முயற்சியில் ஏதாவது நடந்திருக்கா? ரமணனுக்கு அவன் முயற்சியால் நடந்தா, ராமகிருஷ்ணன் அவன் முயற்சி, எவனுக்காவது அவனோட சொந்த முயற்சியால் நடந்திருக்கான்னு பாருங்க. முயற்சியற்ற தன்மையில தான் நடக்கும். அது வந்து நீங்கள் ஞானிகளுக்கு மட்டும் இல்லை, விஞ்ஞானிகளுக்கும் எடுத்து பாருங்கள். எந்த விஞ்ஞானியாவது அவனோட முயற்சியில் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கானா அவனை போய் கேளுங்க, அவன் கொடுத்த பேட்டிலாம் எடுத்து பாருங்கள். முயற்சியற்ற அப்பாடான்னு உட்காரும் போது மட்டும்தான் அது நடக்கும். முயற்சியால் நடக்கிறது கிடையாது. நீங்கள் மூச்சு இழுக்கிறது, மூச்சு விடுறது, அதை பார்த்துட்டு இருக்கிறது, ஆனா பானா செய்கிறது, அதை வந்து அப்புறம் என்ன வருதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் உங்கள் முயற்சி அங்கே இருக்குது. தியானம் நடக்கவே நடக்காது. தியானங்கிறது உன்னால் செய்யக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. பேசிக் அது புரியல. நெகட்டிவ் தான் வரும், இருக்கிறது தான் வரும். உங்களுக்கு வேணால் புரியுற மாதிரி சிம்பாலிக்காக நான் ஒன்று சொல்கிறேன். ஆனந்தான ஒருத்தன் தான், புத்தனோட அண்ணன், புத்தனோட தலைமை சிஷ்யன், புத்தனோட நாலு வயசு பெரியவன், பயங்கர அறிவாளி, பயங்கர அறிவாளி. ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அறிவாளியால் ஞானம் அடையவே முடியாது. புத்திசாலி கொஞ்சம் கஷ்டப்பட்டால் ஞானம் அடையலாம், முட்டாள் மட்டும் தான் ஞானம் அடைய முடியும். இதுதான் வந்து ரூல். இது மூணுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆனந்தம் என்ன பண்ணுவான்னா, புத்தர்கிட்ட தீட்சை வாங்கிக்கிறான். நாற்பது வருஷம் புத்தர் கூடயே இருக்கான், நாற்பத்தி ரெண்டு வருஷம் புத்தர் கூடயே இருக்கான், நடக்கிறான். பயங்கர புத்தனோட பயங்கர அறிவாளி அவன். புத்தன் எப்படி ஞானம் அடைஞ்சாலும் அதுக்கான எல்லா டெக்னிக்கும் ஆனந்தாவுக்கு சொல்லி கொடுத்துட்டார். ஏற்கனவே புத்திசாலி, நிறைய விஷயம் தெரியும், அறிவாளி, சாரி அறிவாளி, நிறைய விஷயம் தெரியும் அவனுக்கு. புத்தரும் நிறைய அப்படி சொல்லி கொடுத்துட்டாரு. அவன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அது ப்ராக்டிஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லை, பத்து பக்கத்தில் புத்தர் இருக்கார், டெக்னிக்கும் இருக்குது. ஏற்கனவே அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி ஞானம் அடைஞ்ச ஒரு மனுஷனும் பக்கத்தில் இருக்கிறான். புத்தனே நினச்சாலும் குருவே நினச்சாலும் ஒரு சிஷ்யன் ஞானம் அடையமானாங்கிறதுக்கு இது குரு கையில் எதுவுமே இல்லை, சிஷ்யன் கையில் இருக்குங்கிறதுக்காக மேட்ருக்காக சொல்கிறேன். நாற்பத்தி ரெண்டு வருஷம் இப்படி நடந்துட்டு இருக்கு. புத்தன் வந்து ஒரு ஊர் ஊராக பயணம் போகும்போது ஒரு விவசாயி ஒருத்தன் காட்டில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த ஊருக்கு புத்த புத்தரை பார்க்கணும் அவனுக்கு ஒரு ஆசை. ஆனால் வெள்ளாமை விட்டு அப்படி வரும், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து கட்டி வச்சுட்டு தான் வர முடியும். அதனால் டண்டூரா போடுறாங்க. புத்தன் சரி சூரியன் மறையும் போது நம்ம செட்டில் ஆகணும், போய் படுக்கணும்ல, பத்தாயிரம் பேர் கூட்டிருப்பாங்க, சாப்பிட்டு ஒரு நல்ல ஒரு மட மட்டத்தில் போய் படுக்கணும். அதனால் அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ இந்த விவசாயியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓடி வரான். ஓடி வரும்போது பார்த்தீங்கன்னா புத்தன் போயிட்டுருக்கிறான், பத்தாயிரம் பேர் பின்னால். ஐயோ புத்தரை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ஃபீல் பண்ணுறான். அங்கேயே முட்டி போட்டு உட்காந்து அப்படியே ஆகாயத்தை பார்த்து அவன் கண்ணில் தண்ணீர் ஆகாயத்தை பார்த்து அழுகுறான். ஐயோ புத்தனை பார்க்க முடியல, ஒரு மகான் வந்தால் என்னால் பார்க்க முடியாது போச்சே. ஏன்னா மகானை பார்க்குறதோட அவன் தொழில், அவனுக்கு அந்த விவசாயம் பண்ணி ஈல்டு பண்ணுறது பெரிய விஷயமா, அது முடிச்சுட்டு போய் பார்க்கலான்னு இருந்தான். ஆனால் முன்னால் போயிட்டு இருக்க புத்தருக்கு அது உணர்ந்தார், நின்று திரும்பினார். ஆனால் பத்தாயிரம் பேர் கிராஸ் பண்ணி வாங்க போக முடியாது, எத்தனை மைல் நடந்து போயிட்டுருக்கோம். திரும்பினோடனே என்ன பண்ணால் எல்லோரும் இப்படி விளக்க சொன்னார். எல்லோரும் பத்தாயிரம் பேர் விளக்குனாங்க. தூரத்தில் அங்கே ஒரு கிலோமீட்டர் கண்டால அந்த விவசாயி மண்டி போட்டு உட்காந்துருந்தான். இது வரைக்கும் அவன் புத்தனை பார்த்தது கிடையாது, அவனுக்கு எந்த தியானமும் செஞ்சது கிடையாது, தியானம்னா என்னன்னு அவனுக்கு தெரியாது. இங்கிருந்து புத்தர் பார்க்குறாரு, ஒரு மைல் கண்டால இருக்கும், அங்கிருந்து பார்க்குறான். புத்தர் அவரோட கண்ணை பார்த்தார், அவ்வளோதான். அவன் அழ அழ ஆரம்பிச்சிட்டான். அழறான், நன்றி சொல்கிறான். கையெடுத்து கும்பிட்டு கீழே விழுந்தது நன்றி சொல்கிறான். அவனுக்குள்ளே ஏதோ நடந்து போச்சு. அந்த ஆனந்தம் பார்த்துட்டான். பாட்டி திரும்பினார், புத்தர் நடக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லா கும்பலும் பின்னாலே போச்சு. பக்கத்தில் ஆனந்தா இருந்தான். கேட்டான், என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான். ஏன் அழறான்னா, அவன் ஞானம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு முட்டாள் எளிதாக ஞானம் அடைந்து விட்டான்.
ஒரு பு ஒரு அறிவாளி நாற்பது ஆண்டு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் புத்தனோட இருந்தும் பக்கத்தில் புத்தன் இருந்தும் புத்தன் செஞ்ச அதே டெக்னிக்கை பயிற்சி பண்ணியும் தியானத்தை செஞ்சும் அவனால் ஞானம் அடைய முடியல. புத்தன் புத்திசாலி, அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஞானம் அடைஞ்சிட்டான். ஸோ அறிவாளிகளால் என்றைக்குமே ஞானம் அடைய முடியாது. புத்திசாலி கஷ்டப்பட்டு ஞானம் அடையுமா, முட்டாள் மட்டுமே எளிதாக ஞானம் அடைவான். அதுக்கு தகுந்த ஞானம் அடைந்த ஒருத்தன் அருகில் இருக்கும் பொழுது, அந்த நிலையில் இருக்க ஒருத்தன் பார்த்தானா போதும். இதெல்லாம் அருளப்படுறது, தியானங்கள் ஞானங்கள்லாம் அருளப்படுறது, மனிதனோட முயற்சியால் கிடைக்கப்படுறது இல்லை. நம்ம அந்த நிலையில் விவசாயியோட நிலையில் இருந்தோம்னா ஏற்கனவே அருளப்பட்ட ஒருத்தன் நம்மளை பார்த்தானா போதும், அது நடந்துடும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் எவ்வளவு தான் தியானங்கிற பேரில் எதை செஞ்சாலும் சரி ஒன்றும் நடக்காது, கெட்டது தான் வந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று நடக்கலாம், வேணா கெட்டது நல்லது வரலாம். மொத்தத்தில் கெட்டதோ நல்லதோ எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். மூச்சு இருக்க வரைக்கும் எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதை ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ நம்ம அந்த தன்மையில் இருந்தால் தான் முடியும். தன்மையில் தான் இருக்கணும். அந்த நிலைக்கு போன ஒருத்தங்கிட்ட போகணும். அந்த தன்மையில் விவசாயியோட தன்மையில் போகணும் ஒழிய ஆனந்தாவோட தன்மையில் போனால் ஆயுசு முழுக்க அவங்கள்ட்ட இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி பிரகாரம் மூச்சுக்கு எண்ணங்களோடு மனதோடு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. மூச்சு இருக்க வரைக்கும் எண்ணம் இருக்கும். எண்ணத்தை எதுவும் செய்ய இயலாது. எண்ணம் நம் கையில் இல்லை. இந்த தியானம் என்ற பெயரில் எதை செய்தாலும் சரி எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதுவும் கெட்ட எண்ணங்கள் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். கெட்ட எண்ணங்களை தீர்ந்தாலும் நல்ல எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதை தாண்டி செல்வதோ தப்பி செல்வதோ முடியாது. ஏனென்றால் நீயே அதுவாக தான் இருக்கிறாய், மனமாக தான் இருக்கிறாய். அந்த நிலையை நீ தாண்டி ஒரு நிலைக்கு போவதற்கு அந்த நிலையை அடைந்த ஒரு குரு தேவை. இது அருளப்பட வேண்டிய விஷயம். அருளப்பட்ட குரு ஒருவன் அவன் மூலியமாக நமக்கு அருளப்பட வேண்டும். அல்லது பிரபஞ்சம் டைரெக்டாக, குருவே தேவையில்லை, டைரெக்டாக பிரபஞ்சம் அருளலாம் உங்களுக்கு. அப்போது மட்டுமே நடக்கும். தியானம் என்ற பெயரில் நாம் செய்வது அனைத்துமே ஒரு முட்டாள்தனம். முயற்சி கண்டினியூவாக முயற்சி பண்ண முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வருது அப்பாடா நான் இருக்கும். நீங்கள் சிறு வயசு இருபத்தேழு வயசு தேடுறீங்க தேடுறீங்க அறுபத்தேழு எழுபது வரைக்கும் தேடுவீங்க. அறுபத்தேழு எழுபதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? சப்படான்னு விடுவீங்க. ஒரு கர்மாந்திரம் தூக்கி எறிவீங்க. அது எப்போ நடக்குன்னு தெரியாது. அறுபத்தேழு நடக்கலாம், நாற்பத்தேழு நடக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் அதுக்கு தகுந்த ஒருத்தன் அங்கே இருந்தானா உங்களுக்குள்ள அது நடக்கலாம். தேடுற வரைக்கும் எதுவுமே நடக்காது. தேடுவதை நிறுத்தினால் தேடியது கிடைக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?